யாசர், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, இந்த வாரிசு சான்றிதழ் இருக்குல்ல, அந்த ஒரு வாரிசு சான்றிதழ் சொத்தை விற்கக்கூடிய நேரங்களில் எப்பெல்லாம் தேவைப்படும்? அந்த ஒரு வாரிசு சான்றிதழ் இல்லைன்னா சொத்தை விற்கக்கூடிய நேரங்களில் என்ன மாதிரியான குழப்பங்கள்லாம் ஏற்படும்? அதே நேரம் இந்த வாரிசு சான்றிதழை முதல்ல எங்க போய் யார்கிட்ட கேட்டு வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சொல்லேன். பொதுவாக ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னா அவருடைய சொத்து வந்து அவருடைய பசங்களுக்கு தான் போய் சேரும். அது எப்படி போய் சேரும் அப்படின்னு சொன்னா, இறந்தவரோட பையன் தான் இவர் அப்படிங்கிறதுக்கு வாரிசு சான்றிதழ் அப்படின்ற ஒண்ணு அவருடைய மகன் வந்து வாங்கி வச்சிருப்பாரு. அப்ப அந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கும்பொழுது சரி இவர் இறந்துட்டாரு, இவருடைய சொத்து இவருடைய மகனுக்கு தான் இப்ப வந்திருக்கு, அதுக்கான ஆதாரம் இந்த வாரிசு சான்றிதழ் இருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் ஒருத்தர் சொத்தை விற்க போறாரு அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட இருந்து சொத்தை வாங்கக்கூடிய நபர்கள் கவனிப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து சொத்தை வாங்குறோம்னு வச்சுக்கேன், அது அவருடைய தந்தையோட சொத்து, அவருடைய தந்தை இறந்துட்டாரு, அந்த சொத்து இவருடைய மகனுக்கு வந்துருச்சு, அவருடைய தந்தை இறந்துட்டாருன்றதுக்கான இறப்பு சான்றிதழும் இருக்கு, அதே நேரம் இவருடைய தந்தை தான் அவரு அப்படிங்கிறதுக்கான வாரிசு சான்றிதழையும் இந்த ஒரு நபர் வச்சிருக்கிறாருன்னு சொன்னா, இந்த ஒரு நபர்கிட்ட இருந்து ஒருத்தர் இடம் வாங்க போகக்கூடிய நேரத்துல வில்லங்க சான்றிதழ்லாம் வாங்கி பார்ப்பாங்க, ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அதே நேரம் பட்டா சரியான முறையில் இருக்கா, இவருடைய பேர்ல தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் செக் பண்ணி பார்ப்பாங்க. எல்லாமே செக் பண்ணதுக்கு அப்புறம் ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மகன் கிட்ட இருந்து இடத்த ஒருத்தர் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கேன். வாங்கினதுக்கு அப்புறம் சில மாதங்கள்லயோ இல்லை சில ஆண்டுகள்லயோ கழிச்சு இன்னொருத்தர் யாராச்சும் வந்து நீங்க வாங்கியிருக்கக்கூடிய சொத்து எனக்கும் சொந்தம் தான், அவருடைய மகன் நானும் தான், எனக்கு தெரியாம என்னுடைய சகோதரன் எப்படி இந்த நிலத்தை உங்களுக்கு வித்தான், இந்த நிலத்துல எனக்கும் பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்துட்டாங்கன்னு சொன்னா அது பெரிய பிரச்சனையா இடம் வாங்கினவருக்கு போய் முடிஞ்சிடும். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக தான் வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிற ஒன்றையே வாங்குவாங்க. இன்னும் எளிமையா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு நபர் இருக்கிறாரு, அவர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவருடைய சொத்தை இவருடைய பேருக்கு பெயர் மாத்துறதுக்கோ இல்லாட்டி அவருடைய சொத்தை வேறொரு நபருக்கு விற்பனை செய்யறதுக்காகவோ அவருடைய வாரிசுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு சான்றிதழின் பெயர் தான் வாரிசு சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருத்தரோட இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு மேல மரம் இருந்தாலும் சரி, கட்டிடம் இருந்தாலும் சரி, வீடு இருந்தாலும் சரி, வணிக வளாகங்கள் இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்குமான பட்டா வந்து வருவாய்த்துறை அதிகாரி தான் வழங்குவாரு. அப்ப இந்த ஒரு நபர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னா அவருடைய இடத்துக்கு யார் அடுத்த பட்டாதாரராக மாறுவாங்க, அவருடைய பேர்ல இருந்து பட்டா யாருடைய பேருக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு நபர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய வாரிசு சான்றிதழை யார் வாங்குறாங்களோ அவங்களுடைய பேருக்கு தான் வருவாய்த்துறை அதிகாரிகள் பட்டா மாற்றத்தை செய்வாங்க. பொதுவாக அசையாத சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய சொத்துக்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா வரும். அசைகிற சொத்தா உதாரணத்துக்கு கார் இருக்கு, அதே மாதிரி வேற ஏதாச்சும் நகைகள் இருக்குன்னு சொன்னா இதுக்கு ஒரு பிரச்சனை வராது. ஆனா அசையாத சொத்துக்களா இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு கண்டிப்பா வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிற ஒண்ணு தேவைப்படும். உதாரணத்துக்கு வாரிசு சான்றிதழோட நகலை நான் இங்க கொடுக்குறேன். இந்த ஒரு நகல்ல கேட்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு ரூபா கோட் ஸ்டாம்ப் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஒரு ரெண்டு ரூபா மதிப்புள்ள கோட் ஸ்டாம்ப் அதில் ஒட்டிட்டு இறந்து போன நபரோட இறப்பு சான்றிதழை அதோட நம்ம அட்டாச் பண்ணணும். அதே நேரம் வாரிசுகள் ரெண்டு பேர் இருக்கும், ரெண்டு வாரிசுல ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னா இறந்து போன நபருடைய அந்த இறப்பு சான்றிதழையும் அதை நம்ம அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய குடும்ப அட்டை இருக்கும் இல்லையா, அதனுடைய ஜெராக்ஸையும் நம்ம அதில் அட்டாச் பண்ணணும். அப்போ இது எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணிட்டு கொண்டுட்டு போயிட்டு நம்ம வட்டாட்சியர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அவரு சரக வருவாய் அலுவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்கிட்ட அந்த மனுவை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். அப்போ அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி நம்மளுடைய வீடுகளுக்கு வந்து நம்மளுடைய பேர் எல்லாம் கரெக்டாக, இறந்த நபருக்கு நம்ம தான் பிள்ளைகளா அப்படிங்கிற மாதிரியான விசாரணைகள் எல்லாம் நடத்துவார். அதே நேரம் விஏஓவும் வந்து நம்மளுடைய அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க கிட்டலாம் முறையான வகையில் விசாரணையை நடத்தினதுக்கப்புறம் நமக்கு அந்த வாரிசு சான்றிதழை கொடுத்துருவாங்க. ஒருவேளை இதில் ஏதாச்சும் ஒரு வில்லங்கம் இருக்குது, இதில் ஏதாச்சும் சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீதிமன்றத்தில் போய் தான் வழக்கு தொடர்ந்து இதுக்கு தீர்வு காணி வாரிசு சான்றிதழை பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் குழப்பங்கள் இருக்குது, வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை தாராளமாக கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.